பாக்கியலட்சுமி சீரியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமானன்றதை நாம இந்த ரோல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா பார்த்துருங்களா, நான் கோபி கிட்ட வந்துட்டு நீங்கள் ரெண்ட்டு கொடுத்துட்டு இது எத்தனை நாள் வேணாலும் தங்கிடலாம், ஆனால் வந்து அதிக நாள் தங்க முடியாது அப்படின்ற மாதிரி கண்டிஷன் போகிறதுனால சரின்னு சொல்லிட்டு கோபியுமே வந்துட்டு ரெண்ட்டு பே பண்ணுறாரு. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்துட்டு, ஏய் அவளை எதுக்கு உள்ளே விட்டா, அவள் தொல்லை, அவள் இருந்தான்னா திருப்பி குடும்பத்தில் எதனா பிரச்சனை ஆகும், அவளை என்னத்தில் கூட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க ராதிகாவும் முக்கியம் தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு பாக்கியலட்சுமி வந்துட்டு, அவங்க குடும்ப விஷயத்தில் நீ ஏன் தலையிடுற அப்படின்னு சொல்ல, இது ஏன் மகனோட வாழ்க்கை பிரச்சனை, நீ இதில் தலையிடாத, நீ தான் வாடகை வாங்கிட்டல, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட பார்த்தீங்கன்னா எப்படியானா அவளை தொலைச்சிட்றான், இதை வந்து ஹார்ட் அட்டாக்கு, அவள் இருந்தான்னா திருப்பி உனக்கு உடம்பு சரியில்லாம ஆகும் அப்படி இப்படின்னு அட்வைஸ் பண்ண கோபியுமே வந்துட்டு, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்படியெல்லாம் பேசாத, அது காதில் விழுந்துச்சுன்னா அவள் மனசு ரொம்ப கஷ்டப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னமோ பண்ணு, நான் சொல்கிறத எங்கே கேட்குற, வர வர நீ வர வர உன் பொண்டாட்டி பேசி கேட்க ஆரம்பிச்சிட்ட, அம்மாவை மதிக்க மாட்டேன்ற, அம்மாவுக்கு எதனா ஆனாதான் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துடுறாங்க. அந்த உடனே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு பேசுறது அப்படியே அமைதியாயிடுறாங்க. சரிடா நான் என்னமோ பண்ணு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி ரூமுக்கு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து பாக்கியா கிட்ட வந்துட்டு, நான் உங்களுக்கு எவ்வளோ தொல்லை பண்ணியிருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கேன், ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் அதெல்லாம் மனசில் வச்சுக்காம எங்களுக்கு தங்க இடம் கொடுத்துருக்கீங்க, உங்கள் பெருந்தன்மை யாருக்கும் வராது அப்படின்னு சொல்லி பாக்கியா கிட்ட சொல்ல, நான் ஒன்றும் சும்மா தங்க உள்ள வாடகை வாங்கிட்டு இருக்கேன், அதனால நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஓகே, ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் ரியலி கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்படியே சமையலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இவளை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு பார்த்தா இவ கிச்சனுக்கு வரையும் வந்துட்டா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபியும் வரான். அப்பா இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்க, எப்படியும் நம்ம இவங்களை சமாளித்து ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருந்துடலாம், எனக்கும் ரொம்ப சௌகரியமாக போகும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க ஈஸ்வரி இருந்துட்டு, ஏய் என்னடா அங்கே பார்வை, போய் உன் வேலை என்னவோ அதை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பாக்கியா பார்த்தீங்கன்னா அவங்க அத்தைக்கு வந்து காப்பி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஈஸ்வரியுமே வந்துட்டு குடிச்சிட்டு பாக்கியா சூப்பராக இருக்கு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ராதிகா பார்த்தீங்கன்னா கோபிக்கு காப்பி கொடுக்குறாங்க. அதை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா, டேய் அதெல்லாம் மனுஷன் கொடுப்பாங்கடா, அது காப்பி மாதிரி இருக்குது, இது கழனி தண்ணி மாதிரி இருக்குதுடா, எது காப்பின்றதை பாடுறா அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு கோபி வந்துட்டு, அம்மா இதெல்லாம் சொல்லாதம்மா, கொடுக்கறதே நல்லாதாம்மா இருக்குது, அது இன்ஃபேக்ட் வந்து பாக்கியோட சூப்பராக காப்பி போடுறா அப்படின்னு சொல்ல, எது இதுவா, இது காப்பி இல்லைடா விஷம், நீ இது குடிச்சிட்டு எப்படி தான் உசுரோட இருக்கு அப்படின்னு சொல்லி திட்ட, சரிம்மா சரிம்மா நான் பார்த்துறேன்னு சொல்லிட்டு கோபியுமே வந்துட்டு அமைதியாக இது பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மயூ வந்துட்டு, அம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, நான் போய் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், நான் வந்து பாக்கியா ஆண்டி கூடவே தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை அங்கே தூங்கினா அவங்க எதனா டிஸ்டர்பாக இருக்கும், நீ என் கூடவே தங்குமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் டிஸ்டர்ப் இல்லை, அவங்களுமே வந்துட்டு நைட்டெல்லாம் காசு சொல்லி நல்லா தூங்கினாங்க, நானுமே நல்லா தூங்கினேன், அதனால் நான் இனிமேல் பாக்கியா ஆண்டி கூடவே தூங்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோபி வந்துட்டு, மயூ உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல, நீ இனிமேல் பாக்கியா கூட தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு தொல்லையே தாங்க முடியல. ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாங்க, இப்போ பெட்ரூம் வரையும் வந்துட்டாங்க. இன்னும் போனால் என்னென்ன பண்ணுவாங்களோ தெரியலையே. இவன் இந்த கோபி வேறு நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், இவன் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பாக்கி பார்த்தீங்கன்னா, சரி தங்கி அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அப்பா தான் வாடகை கொடுக்குறாருல, என்ன மிஞ்சி போனால் ஒரு 10 நாள் தானே, அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பி போயிடுவீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி இருந்துட்டு, அப்போ 10 நாள் தானே, அப்போ 10 நாளுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் கிளம்பி போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, 10 நாள்ன்றது ஒரு 2-3 நாள் எக்ஸ்ட்ரா கூட ஆகும், அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இது கேட்ட ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா, அப்பா சந்தோஷம், நீ சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ வீட்டை விட்டு துரத்திடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பாக்கியா பார்த்தீங்கன்னா, அத்தை அவரை என் கூட சேர்த்து வைக்கணுன்ட்டு என்ன இருந்துச்சாலும் தயவு செஞ்சு மறந்துங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நான் உங்க ஒன்று சொன்னேன், என் பையன் நல்லா இருக்கட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், உங்கள் பேச்சுக்கே வரல, நீ உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்னமோ பண்ணுங்க, ஆனால் நீங்கள் நினைக்கிறது மட்டும் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்ன நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலும் போல இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.